ஒரு நாள் இப்ராஹீம் நபி அலைவசல்லாம் அவர்கள் தமது கூடாரத்தின் முன் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் எப்போதும் விருந்தினரை எதிர்பார்த்து இருப்பார்கள். ஏனெனில் விருந்தோம்பல் அவர்களின் வாழ்க்கையின் ஒரு பகுதி. அப்போது ஒரு முதியவர் வழியாக வந்தார். இப்ராஹீம் அலைவசல்லம் அவர்கள் அழைத்து சொன்னார்கள், வா சகோதரா, உணவு உண்ணுங்கள் என்று அழைத்தார்கள். அந்த மனிதன் அமர்ந்து உணவு உண்ண ஆரம்பித்தார். ஆனால் பிஸ்மில்லாஹ் சொல்லவில்லை. நபி கேட்டார்கள், உணவு உண்ணும் முன் அல்லாஹ்வின் பெயரைச் சொல்ல மாட்டீர்களா என்று அவர் சொன்னார். நான் அல்லாஹ்வை நம்பவில்லை, நான் தீயை வணங்குகிறவன் என்று கூறினான். இதைக் கேட்ட இப்ராஹீம் அலைவசல்லம் அவர்கள் சிறிது வருத்தத்துடன் சொன்னார்கள், அப்படியானால் நான் உனக்கு உணவு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். இதைக் கேட்ட அந்த மனிதர் சென்று விட்டார். அப்போது அல்லாஹ்வின் வஹீ ஒன்று நபி அவர்களுக்கு வந்தது. அதில், யா இப்ராஹீமே, அந்த மனிதன் என்னை எழுபது ஆண்டுகள் நினைக்கவில்லை, என் பெயரை எம் சொல்லவில்லை. ஆனாலும் நான் அந்த மனிதனுக்கு எழுபது ஆண்டுகள உணவளித்தேன். ஆனால் நீர் ஒரே ஒரு முறை உணவு கொடுக்க மறுத்துவிட்டாயே என அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்தது. இப்ராஹீம் அலை அவர்கள் அழுதார்கள். அவர்கள் ஓடி சென்று அந்த முதியவரை தேடிப் பிடித்து சொன்னார்கள், மன்னிக்கவும், வாருங்கள், உணவு உண்ணுங்கள். அந்த முதியவர் ஆச்சரியப்பட்டு கேட்டார், ஏன் திடீரென்று உன் மனம் மாறியது? இப்ராஹீம் அலைவாசல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்குச் சொன்னான், அவனுக்கு கொடுப்பது நான் விரும்பும் காரியம் என்று. அதை கேட்ட அவர் கண்ணீருடன் சொன்னார், இவ்வளவு இரக்கமுள்ள இறைவனை நான் வணங்காமல் இருந்தேனே, இப்போதே நான் அல்லாஹ்வை நம்புகிறேன் என்று அந்த மனிதர் சொன்னார். அல்லாஹ்வின் கருணை எல்லையற்றது. அவனை விரும்பியவர்க்கும் விரும்பாதவர்க்கும் உணவு அளிப்பவன். அந்த இரக்கத்தை நாமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.